வணக்கம். மது பிரியர்கள் பேரதிர்ச்சி. மது பிரியர்களை அதிர்ச்சியாகும் அளவிற்கு என்ன நடந்துவிட்டது என்ற கேள்வி உங்கள் அனைவருக்குள்ளும் தோன்றும். நிச்சயம் தோன்றதான் வேண்டும். ஏன் எனில் தமிழகத்தின் போர்வால், தமிழ் இனத்தின் பாதுகாவலர், தமிழக இளைஞர்களின் வாழ்வின் வழிகாட்டி என்று பல அடைமொழியை கொண்ட ஐயா மதிமுகவின் தலைவர் உயர்திரு வை கோபால்சாமி அவர்கள் ஒரு கடும் முயற்சி எடுத்திருக்கிறார். அந்த முயற்சிதான் ஒட்டு மொத்த மது பிரியர்களின் மனதில் வேலை பாய்ச்சியுள்ளது. தாங்க முடியா துயரம் தமிழக மது பிரியர்களுக்கு. அப்படி என்ன வேலை பாய்ச்சி விட்டார் வை கோபால்சாமி என்றுதான் நம்மால் கேள்வி கேட்க முடியும். ஆம், உண்மையில் இதுவரை எந்த ஒரு அரசியல் கட்சியும் எடுக்காத ஒரு முடிவு, எந்த ஒரு தலைவனும் எடுக்காத ஒரு முடிவு திரு வைகோ அவர்கள் எடுத்திருக்கிறார். இந்த முறை இவரது இந்த முயற்சி தமிழகத்தில் மதுவே இல்லை என்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி விடுமோ என்ற அதிர்ச்சிதான் மது பிரியர்களை பாதித்துள்ளது. மது ஒழிப்பு நடைப்பயணம். தள்ளாத வயதில் மிகவும் முதிர்ந்த உடல் நலம் பாதிக்கப்பட்ட திரு ஐயா வைகோ அவர்கள் தமிழக இளைஞர்களுக்காக, இளைஞர்களின் எதிர்காலத்திற்காக, தமிழக மக்களின் குடும்பங்களின் நலனை காக்க மது ஒழிப்பு நடைப்பயணத்தை மேற்கொள்ளப் போகிறார். அதற்கான அழைப்பிதழை தமிழக முதலமைச்சர் அவர்களிடமே கொண்டு போய் கொடுத்து விட்டார். தமிழகத்தின் அனைத்து அதிகாரத்தையும் தன்னுள் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சரிடம் நான் மது ஒழிப்பு நடைப்பயணம் செல்லப் போகிறேன், தாங்கள் வரவேண்டும் என்று அழைப்பு விடுத்திருக்கிறார். ஜனவரி 2ஆம் தேதி திருச்சியில் தொடங்கி மதுரையில் 12ஆம் தேதி முடிப்பதற்கு திட்டம் தீட்டி வைத்திருக்கிறார். இதிலும் முக்கியமான சூளுரை என்னவென்றால், நடைப்பயணம் நடக்க மட்டும்தான் செய்வேன், வண்டியில் துளியும் ஏறமாட்டேன் என்பதை நினைவில் வையுங்கள் என்று சூளுரைத்திருக்கிறார். அப்படியானால் தமிழக இளைஞர்கள் மீது, தமிழக குடும்பங்களின் மீதும் தலைவர் வைகோ அவர்களுக்கு ஏன் இந்த திடீர் ஒரு பற்று பாசம்?
தேர்தலை மனதில் வைத்தா என்று நினைக்க தோன்றும் உங்களுக்கு. ஆனால் உண்மை அதுவல்ல. தேர்தல் பலவற்றை கண்டவன் என்று வைகோ சூளுரைப்பார். ஆனால் இளைஞர்களின் நலன் மட்டும்தான் எனக்கு முக்கியம் என்று கூறி இந்த மது ஒழிப்பு நடைப்பயணத்தை தொடங்கப் போகிறார். ஏன் ஐயா திரு வைகோ அவர்கள் நடந்து செல்ல வேண்டும்? அவர்கள் இருக்கும் கூட்டணியில் தானே முதலமைச்சரும் இருக்கிறார். முதலமைச்சரிடம் ஐயா மதுக்கடைகளை மூடிவிடுங்கள் என்று சாதாரணமாக கூறிவிடலாமே, எதற்காக இந்த சத்தியாகிரக போராட்டம்? தேவையற்றது தானே என்று நம் அனைவராலும் யூகிக்க முடியும். ஆனால் கூட்டணி என்பது வேறு, நிர்வாகம் என்பது வேறு. இதுதான் தமிழக அரசியல் கட்சிகளின் நிலை. மக்களின் வாக்கை பெற்று கூட்டணி என்ற பெயரில் ஒருவருக்கு அதிகாரத்தை கொடுப்பது நமது அரசியல் கட்சிகளின் நிலை. அதே நேரத்தில் மக்களுக்கு ஒரு நன்மை என்று நீங்கள் நினைக்கும் விஷயத்தை போராடிதான் பெற வேண்டும். அந்த போராட்டத்தை தான் ஐயா திரு வைகோ அவர்கள் கையில் எடுத்திருக்கிறார். மது ஒழிப்பு நடைப்பயணம். சரி, இந்த மது ஒழிப்பு நடைப்பயணம் வெற்றி பெற்று உதாரணத்திற்கு நம் முதலமைச்சர் அவர்களும் மதுக்கடைகளை மூடிவிட்டால் என்ன செய்வது? அதுதான் தற்போது பிரச்சனை. மது பிரியர்கள் சங்கம் பேரதிர்ச்சியில் உள்ளது. ஏனென்றால் ஐயா வைகோ அவர்கள் கையில் ஒரு பிரச்சனையை எடுத்துவிட்டால் அதை தோல்வி என்பதே கிடையாது. அந்த முயற்சி வெற்றி பெறும் வரை, தன் உடலில் ஒரு சொட்டு ரத்தம் இருக்கும் வரை விடமாட்டார். அப்பேற்பட்ட போராளி திரு வைகோ அவர்கள் இப்படி மது ஒழிப்பு என்று கூறி ஆரம்பித்து விட்டதால் தான் மது பிரியர்கள் சங்கம் பெரும் அதிர்ச்சியில் உள்ளது. எப்படி இந்த பிரச்சனையை நாம் சமாளிப்பது என்று மதுப்பிரியர்கள் சங்கம் பெரும் ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளனர். பார்க்கலாம்.